வணக்கம் நண்பர்களே, தமிழகம் டைம்ஸ் சப்ஸ்கிரைபர்களே. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. நுண்ணறிவு என்றாலே நுணுக்கமாக ஆய்தல் என்றுதான் அர்த்தம் இல்லையா? இது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். செயற்கை நுண்ணறிவு அதாவது செயற்கையாக ஒரு நுண்ணறிவை ஏற்படுத்தி அதன் மூலம் சில வேலைகளை செய்வது. இந்த செயற்கை நுண்ணறிவு எதனால் தேவை ஏற்பட்டது? இது எதனுடைய அடுத்த கட்டமாக பரிணாமம் அடைந்து இன்று உலக அளவில் பேசப்படக்கூடிய பொருளாக ஒரு மனித வேலை வாய்ப்பினை பறிக்கும் விதமாக அல்லது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. இதை குறித்த விழிப்புணர்வு இல்லாமலெல்லாம் நீங்கள் எதிர்காலத்தை கடந்து விட்டு போய்விட முடியாது. எப்படி கணினி ஒரு குறிப்பிட்ட மனிதர்களுடைய வேலைகளில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது அல்லது வேலை வாய்ப்பினை பறித்ததோ, ஏடுகளை வைத்துக்கொண்டு நோட்புக்குகளை வச்சுக்கிட்டு எழுதிட்டு இருந்தவங்களுடைய வேலையெல்லாம் கணினி பாதித்ததோ, அதுபோல் ஏஐ மிகப்பெரிய உருவம் எடுத்து பாதிக்கிறது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எந்திரன் என்று ஒரு படம் வந்தது. மறைந்த எழுத்தாளர் சுஜாதா எழுதின கதையினோட அடிப்படையிலையும் கதை வசனத்திலையும் அது வந்ததுன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு மனிதன் உருவாக்கிய எந்திரன் ரோபோட், அதாவது இயந்திர மனிதன், ஒரு கட்டத்தில் மனிதனாலேயே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தன்னுடைய அந்த அந்த எந்திரத்தினுடைய டெக்னாலஜி வளர்ந்து அது எல்லோரையும் அழித்து ஒழிக்கும். இது ஒரு சினிமா காட்சி, அது சினிமா எஃபெக்டில் எடுத்திருப்பாங்க. அந்த படம் பார்த்துருப்பீங்க நிறைய பேர், எந்திரன். அந்த எந்திரன் படத்தில் வர்ற கிளைமாக்ஸ் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்ல டெக்னாலஜியை பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி எடுத்தப்போ அது பயங்கரமாக வேலை செய்யும், மனிதனை மீறிடும். யார் உருவாக்குனாரோ அவங்களே மீறிடும். அதுபோல தான் இந்த ஏஐ. ஏஐ இதனுடைய அடுத்த பரிணாமம் பாசிசம், கம்யூனிசம், லிபரலிசம். இந்த மூன்றும் தனது பங்களிப்பை அளித்த 20ஆம் நூற்றாண்டில், 20ஆம் நூற்றாண்டிற்கு பின்பு வந்த இந்த நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற 2025 21ஆம் நூற்றாண்டில் இந்த ஏஐ ஒரு மிகப்பெரிய உருவகம் எடுத்து நிற்கிறது. என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்தும், எந்தெந்த துறையில் வேலை இழப்பு நிறைய ஏற்படும், தொடர்ந்து இதை குறித்த வீடியோக்கள் வெளியிடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். இது பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ பகிர்ந்துக்குங்க. முக்கியமாக மாணவர்களுக்கு, படிக்கும் மாணவர்களுக்கு இதை பகிர்ந்துக்கிடுங்க. அடுத்த வீடியோவில் யார் யார் வேலையெல்லாம் இதை காலி பண்ண போகுது அதை பற்றி விரிவாக சொல்கிறேன். அடுத்த வீடியோவும் பாருங்கள். நன்றி.